வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் அர்ஜுன் வந்து கதவை தட்டுறாரு. அங்கே மூணு பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலியை காப்பாற்றணுன்ட்டு. அந்த நேரத்தில் இவர் வந்து கதவை தட்டும்போது நான் போயிட்டு அண்ணனை பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு பாத்ரூமில் இருங்கன்ட்டு அவங்க தங்கச்சி வந்துட்டு இங்கே அவங்க அண்ணங்கிட்ட சொல்கிறாங்க. அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்கா, நான் கூட்டிகிட்டு வரேன், நீ கிளம்பன்ட்டு அவர் அனுப்பி வச்சுட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு முதல்ல நீங்கள் இவரை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி உங்களை காப்பாற்றுங்கன்ட்டு இவர் சொல்கிறாரு. இந்த கல்யாணம் நின்று போயிடுமே நான் போயிட்டான்ட்டு, முதல்ல இவங்களோட உயிர் தான் முக்கியம், கூட்டிகிட்டு கிளம்புங்கன்ட்டு இவங்க ரெடி ஆகிட்டு இவங்கள லிஃப்ட்டில் கூட்டிகிட்டு வர நேரத்தில் லிஃப்ட்டிலேருந்து வெளியில் வராங்க. அந்த இடத்துல அவங்க அக்கா வந்து பேசுறதுக்கு வராங்க. மாமா அவங்ககிட்ட பேசினாரான்ட்டு அவங்கக்கிட்ட பேசி சமாளித்து அனுப்பிட்டு இன்னொரு கொஞ்சம் முன்னால் வராங்க. கண்ணன் வந்து பேசுறதுக்கு வராரு. அவரையும் சமாளிச்சுட்டு இவங்க கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இந்த இடத்துல பல்லவியோட ஃப்ரெண்டு அவங்க இவங்க மூணு பேரும் போகிறத பார்த்துட்றாங்க. இது அஜய்மா இருக்குதுன்னுட்டு அவங்க இவங்களை தேடிட்டு வராங்க. அதுக்குள்ளார இவங்க வந்து காரில் உட்காராங்க. முதல்ல கூட்டிகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இவங்களை அட்மிட் பண்ணி காப்பாற்றுனேன்ட்டு இப்போ என்ன பண்ணுறது, என் கல்யாணம் நின்று போயிடுமே, அப்போ அவங்க ஃப்ரெண்டும் இப்போ பிரச்சனை பண்ண என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இவங்களை கூட்டிகிட்டு போய்ட்டு அட்மிட் பண்ணிட்டு அவங்க அனுப்பிட்டு வேறு பக்கம் போய்ட்றாங்க. பார்வதியும் பிரியாவும் ஒரே ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு இங்கே வந்து அங்கே இங்கே தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக அந்த பக்கமாக பார்வதி வராங்க. பார்வதி தான் அஜயை வேற ஒரு பொண்ணு கூட அனுப்பி வச்சுட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இவங்க வந்துட்டு அஜயும் வேற ஒரு பொண்ணும் கார்லேருந்து அந்த சத்திரத்தை விட்டு போயிட்டாங்கன்ட்டு சொல்கிறாங்க பல்லவி கிட்ட. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. அவங்க அம்மா காதில் இது விழுது. அவங்க அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுறாங்க. அதை கேட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. அவரு வந்துட்டு அஜயோட அப்பா கிட்ட கேட்குறாரு, என்னடா மாப்பிள்ளை இன்னும் வரலையான்ட்டு. வருவான்டான்ட்டு, ஏன்டா இன்னும் போய் கூட்டிகிட்டு வரல, போய் கூட்டிகிட்டு வாடான்ட்டு. அந்த நேரத்தில் அந்த பக்கமாக அர்ஜுன் வந்துட்டு தங்கச்சிக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே அண்ணன் இல்லைன்னுட்டு இவங்க சொல்கிறாங்க. அவர் வந்து அங்கே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது வாடானிட்டு இங்கே வந்துட்டு அர்ஜுன் கிட்ட கேட்குறாங்க, எங்கடானிட்டு நானும் இவ்வளோ கூட்டிகிட்டு வர சொன்னேன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. நானும் அவர் ரெடி ஆகிட்டு வருவாருன்னு காத்துட்டு இருந்தேன், ஆளை காணோன்னிட்டு. எல்லாருமே இங்கே அஜயை காணோன்ட்டு ஆளாளுக்கு இங்கே ஆளாளுக்கு ஒரு மணி பேசி புலம்புறாங்க. ஏன்டா அஜய் இல்லைன்னா என்னோட பொண்ணோட வாழ்க்கை என்னடா ஆகுறதுன்ட்டு அங்கே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் இங்கே தான் இருப்பான்ட்டு ஆளாளுக்கு தேடிட்டு கிளம்புறாங்க. தேடிட்டு வந்துட்டு இங்கே பார்த்தாக்கா ரூமில் பொருளெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஆனால் ஆளை காணோமென்ட்டு ஃபோன் பண்ணி பார்த்தாக்கா ஃபோனில் அவர் எடுக்க மாட்டார். அதனால் இவங்க திரும்ப தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதே நேரத்தில் அவர் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. என்னை காப்பாற்று, எங்கள் அப்பா சொன்னதை வச்சு நீ என்னை கை விட்டுடாத, நீ பண்ண வேலையால் இப்போ நான் பாரு மாத்திரை சாப்பிட வேண்டியதாக போயிடுச்சு, அதனால் இப்போ நான் செத்துருவேன் போல இருக்குது, என்னை கூட்டிகிட்டு போய்ட்டு காப்பாற்றுன்ட்டு இன்னொரு பக்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு வராங்க அஞ்சலி. இவர் ஒரு பக்கம் அவங்க அப்பா சொன்னதை வச்சு நான் தப்பு பண்ணிட்டேனே, நீ எனக்கு தண்டனை கொடுத்துடாத, நான் உன்னை காப்பாற்றிடுவேன், பக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் வந்துருச்சுன்ட்டு இவர் ஒரு பக்கம் டிரைவிங் பண்ணிக்கிட்டே அவங்ககிட்ட பேசிக்கிட்டே வராங்க. இவங்களும் ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் அழுதுகிட்டே போயிட்டுருக்காங்க. ஒரு வழியாக அஞ்சலியை கூட்டிகிட்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. உள்ளே ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. வெளியே நின்று அழுதுகிட்டு இருக்காரு அஜய். ப்ரோமோவில் அஜய் இல்லைன்னு தெரிஞ்சோடனே பல்லவியோட அப்பா திட்டி சண்டை போடுறாரு அவங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட. ஏன்டா என்ன பழி வாங்குறேன்னுட்டு, என்னோட பொண்ணோட வாழ்க்கையை பழி வாங்கிட்டேடா, இப்போ என்னோட பொண்ணோட வாழ்க்கைக்கு என்னடா பதிலுன்ட்டு அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.